சபை உரையாளர் அதிகாரம் ஆறு உலகில் மனிதரை கவலையில் ஆழ்த்தி கொண்டிருக்கும் ஒரு தீங்கை கண்டேன் கடவுள் ஒருவருக்கு செல்வத்தையும் நல்வாழ்வையும் மேன்மையையும் கொடுக்கிறார் ஆம் அவர் விரும்புவதெல்லாம் அவருக்கு கிடைக்கின்றன ஆனால் அவற்றை துயிக்கவோ கடவுள் அவருக்கு வாய்ப்பளிப்பதில்லை அடுத்தவர் ஒருவர் அவற்றை துய்த்து மகிழ்கிறார் இங்கே பயனின்மையையும் கடும் துயரமும் காணப்படுகின்றன ஒருவருக்கு நூறு பிள்ளைகள் இருக்கலாம் அவர் நீண்ட ஆயுளுடனும் வாழலாம் அவர் நெடுங்காலம் உயிரோடு இருந்தும் தமக்குள்ள செல்வத்தால் இன்பம் அடையாமலும் இறந்தபின் அடக்கம் செய்யப்படாமலும் மறைவாரானால் அவரை விட கருச்சிதைந்த பிண்டமே மேல் என்கிறேன் அப்பிண்டம் தோன்றுவதால் பயனில்லை அது இருளில் மறைகிறது அதன் பெயரை இருள் மூடிவிடும் அது கதிரவனை கண்டதும் இல்லை எதையும் அறிந்ததும் இல்லை ஆனால் அதன் நிலை அவருடையதை விட மேலானது வாழ்க்கையில் இன்பம் துய்க்காமல் இரண்டாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழும் மனிதர் கூட அதைவிட மேலானவர் இல்லை ஏனெனில் இருவரும் ஒரே இடத்திற்கு செல்கின்றனர் அல்லவா வயிற்றுக்காகவே ஒருவர் வேலை செய்கிறார் ஆனால் அவருக்கு போதுமான உணவு கிடைப்பதில்லை இப்படி இருக்க மதிகேடரை விட ஞானம் உள்ளவர் எவ்வகையில் மேலானவர் அல்லது ஏழை ஒருவருக்கு மனிதர் முன் திறமையுடன் நடந்து கொள்ள தெரிந்திருந்தும் அதனால் அவருக்கு பயன் என்ன இல்லாத ஒன்றை அடைய விரும்பி அலைந்து தெரிவதை விட உள்ளதே போதும் என்ற மன இருப்பதே மேல் ஆனால் இதுவும் வீணே காற்றை பிடிக்க முயல்வதற்கு ஒப்பாகும் இப்பொழுது நடக்கும் ஒவ்வொன்றும் நெடுங்காலத்திற்கு முன்பே முடிவு செய்யப்பட்டதாகும் மனிதர் யாரென்று நமக்கு தெரியும் தம்மை விட வலிமை வாய்ந்தவருடன் வாதாட அவரால் இயலாது பேச்சு நீல நீள அதன் பயன் குறைந்து கொண்டே போகும் அதனால் மனிதரடையும் நன்மை என்ன மனிதருடைய வாழ்நாள் குறுகியது பயனற்றது நிழலைப் போல மறைவது அதில் தமக்கு நலமானது எது என்பதை யாரால் அறியக்கூடும் தம் மறைவிற்கு பிறகு உலகில் என்ன நடக்கும் என்பதை யாரால் தெரிந்து கொள்ள இயலும்